Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனலில் கொத்தவரங்காய் வத்தல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொத்தவரங்காய் வேக வைக்கிறதுக்கு ஒரு சட்டியில் தண்ணி சுட வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொத்தவரங்காயை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை இந்த பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். காயை ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். தீயை கூட்டி வச்சுக்கிடணும். இதை சீனி அரக்கான்னு சொல்லுவாங்க. சீசனப்போ கிடைக்கிறப்ப வத்தல் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா தேவைப்படுறப்ப வறுத்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். காய்க்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கொதி வந்துருச்சு. ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். மூடி வச்சுக்கலாம். 5 நிமிஷம் ஆகுது, திறந்து பார்க்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு வளத்தட்டுக்கு மாற்றிக்கலாம். தண்ணி நல்லா வடிஞ்சிருச்சு. இதை ஒரு தாம்பாளத்துக்கு மாற்றிக்கலாம். கெட்டியான தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். உப்பு ஏற்கனவே போட்டோம், தண்ணியில் வடிஞ்சிருச்சு. அதனால கொஞ்சமாக தூளுப்பு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கையை வச்சு கலந்துக்கலாம். நல்லா பெரட்டியாச்சு. எல்லா பக்கமும் ஒன்று போல் பிடிச்சிருச்சு. கொஞ்சம் அள்ளி தாம்பாளத்தில் மாற்றிக்கலாம். தாம்பாளத்தை வெயிலில் வச்சிடலாம், நல்லா காயட்டும். தட்டை வெயிலில் வச்சு 1 மணி நேரம் ஆகுது. லேசாக திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மோரில் பெரட்டி காய வச்சிங்கன்னா வத்தல் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
வெயில்ல காய வச்சிடலாமா?
நேற்று தயிர் ஊற்றி பெரட்டி நல்லா வெயிலில் காய வச்சுருந்தேன். இன்னைக்கு இதை எடுத்து ஒரு வேஷ்டி துணியை விரித்து போட்டுக்கலாம். கலக்கமாக போட்டுக்கலாம்.
எதுக்கு போற?
நல்லா காயணும்ல குட்டிமா, வத்தல் காயட்டும்.
எதுக்கு காயணும்?
வத்தல் வறுக்கிறதுக்கு காயணும். நல்லா வெயிலில் காயட்டும். கொத்தவரங்காய் வத்தலை 4 நாளாக வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவு காய வச்சுக்கிடணும். இந்த மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்பப்போ தேவையோ அப்போ வறுத்துக்கலாம். கடிச்சுக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் இப்போ கொஞ்சமாக எடுத்து வறுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு வடச்சட்டியில் எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. தீயை குறைச்சி வச்சுக்கலாம். எடுத்துடலாம்.
நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு டிஷ்யூ பேப்பரில் எடுத்துக்கலாம். எண்ணெய் கம்மியாக ஊற்றி வறுக்கணும்னா இதை அப்படியே ரெண்டாக உடச்சிக்கலாம். இந்த மாதிரி உடச்சி போட்டுக்கலாம். பொரிஞ்சோடனே தீய சிம்மில் வச்சிடணும். இப்படி வறுத்தீங்கன்னா எண்ணெய் கொஞ்சமாக தான் செலவாகும். இந்த வெயில் காலத்தில் பழைய சாதம் தயிரோட கொத்தவரங்காய் வத்தல் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.